வணக்கம். வெப்துனியா செய்திகள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல், எல்லையில் பதற்றம் நீடிப்பு. பிரான்சிடமிருந்து ரபேல் போர் விமானங்களை வாங்கும் இந்தியா. முதல்வரின் உடல்நிலை குறித்து உண்மை நிலவரங்களை வெளியிட வேண்டும், டிராபிக் ராமசாமி மனு. தஞ்சையில் வரும் ஏழாம் தேதி திமுக உண்ணாவிரத போராட்டம். விரிவான செய்திகள். பாகிஸ்தான் ராணுவம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி மீண்டும் தாக்குதல் நடத்தியதால் எல்லையில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. குர்தாஸ்பூர், புஞ்ச் மற்றும் அக்னூர் உள்ளிட்ட இடங்களில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று பாகிஸ்தான் ராணுவ போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதலில் ஈடுபட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு மீண்டும் நவ்ஷிரா என்ற இடத்தில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ந்து மீறி வருவதால் எல்லையில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே ஜம்மு காஷ்மீரில் குல்மார்க் மாவட்டத்தில் போலீஸ் முகாமில் இருந்த ஐந்து துப்பாக்கிகளை தீவிரவாதிகள் பறித்து சென்றுள்ளனர் என்பது தெரிய வந்துள்ளது. பிரான்சிடமிருந்து ரூபாய் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடியில் முப்பத்தி ஆறு ரபேல் போர் விமானங்களை இந்தியா வாங்குகிறது. இதற்கான ஒப்பந்தம் கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கையெழுத்தானது. அடுத்த முப்பத்தி ஆறு மாதங்களில் ரபேல் போர் விமானங்களை இந்தியாவிடம் ஒப்படைக்கும் பணியில் பிரான்ஸ் தொடங்க உள்ளது. இந்த விமானங்கள் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டவை. இந்த விமானங்கள் மூலம் அணு ஆயுத தாக்குதல்களை நடத்த முடியும். இதன் மூலம் இந்தியாவின் வலிமை மேலும் அதிகரித்துள்ளது. தமிழக முதல்வரின் உடல்நிலை குறித்த உண்மை நிலவரங்களை வெளியிட கோரியும், அவர் பூரணமாக குணமடைந்து பணிக்கு திரும்பும் வரை தற்காலிக முதல்வரை அறிவிக்க கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி மனு தாக்கல் செய்துள்ளார். முதல்வரின் உடல்நிலை குறித்தும் காவிரி பிரச்சினை போன்ற முக்கிய விவரங்களை அதிகாரிகளுக்கு தகுந்த உத்தரவை யார் பிறப்பிக்கிறார்கள் என்பது குறித்தும் விளக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக அரசுக்கு உள்ளது. எனவே முதல்வர் பரிபூர்ணமாக உடல்நலம் பெற்று நலமுடன் பணிக்கு திரும்பும் வரை தற்காலிக முதல்வரை நியமிக்க வேண்டும் என டிராபிக் ராமசாமி இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க மறுக்கும் மத்திய அரசை கண்டித்து தஞ்சையில் வரும் ஏழாம் தேதி திமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவை புறக்கணித்து காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காமல் தமிழக விவசாயிகளுக்கு துரோகம் செய்யும் மத்திய பாஜக அரசை கண்டித்து சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் தஞ்சையில் வரும் ஏழாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற உள்ளது. திமுக தலைமை நிலையம் முதன்மை செயலாளர் துரைமுருகன் மற்றும் தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டத்தின் திமுகவினர் உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மேலும் செய்திகளை காண tamil dot webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.